ஆடி வந்தா குடும்பத்துக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
தங்கமயிலில் குவிந்ததடா வண்டாட்டம் வண்டாட்டம்.
ஆடி கொண்டாட்டம் தங்கமயில் ஜுவல்லரி. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சினிமா பாடலாசிரியர் திரு வைரமுத்து அவர்கள் மாற்றி மாற்றி பேசுவது, அவதூறாக பேசுவது முதல் முறை அல்ல, நிறைய முறை பேசியிருக்கிறார். அதை அப்படியே சமாளித்து ஒல்ட்டி அவருக்கு இருக்கக்கூடிய மொழி ஆளுமையை பயன்படுத்தி நான் அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படி சொல்லணும்னு சொல்லி சொல்லுவார். நம்ம பார்த்துருக்குறோம். தினத்தந்தி குழுமத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி தஞ்சாவூரில் தமிழ் குடமுழுக்க வேண்டும் என்பது பற்றி நிறைய சம்பந்தம் இல்லாத விஷயங்களை அவருக்கு தெரிந்ததையெல்லாம் வரலாறு போல மாற்றி நிறையா சொல்லியிருந்தார். நம்ம அவருக்கு பெரிய ஒரு விளக்கம் நம்ம ஏற்கனவே நம்ம அப்பயே கொடுத்திருந்தோம். ஆண்டாள் பற்றி ரொம்ப அவதூறாக பேசி ஒரு புகழ் மாலை சூட்டுவது போல ஒரு பெரிய அவதூறுகளை பரப்பியிருந்தார். அதை முழுக்க எக்ஸ்போஸ் பண்ணோம். அவர் சொன்னது இலினாய்ஸ் பல்கலைக்கழக ஆய்வு அல்ல, அதை எழுதியவர் ஒரு இந்தியர். அவரே அவருடைய இதில் if I'm not wrong 34ஆம் பக்கமோ என்னமோ அந்த புத்தகத்தில் அவர் தெளிவாக என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னதை ஒரு மேற்கோள் காட்டி அது பல்கலைக்கழகத்துலன்னு சொல்லி ஒரு பொய்யை தன்னால் வார்த்தை ஜாலத்தினால் உண்மையை நிரூபிக்க முடியும் என்று முயற்சி பண்ணியிருந்தார். அந்த வகையில் தற்போது ராமருக்கு புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னு கம்பர் சொன்னதாக ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். எப்படி திமுகவுக்கு எதுவுமே செய்யாமல் திமுகவால் முழு பலன் அடைந்தவரோ அதுபோல் தமிழுக்கு எதுவுமே செய்யாமல் தற்புகழ்ச்சியாலே அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கக்கூடியவர் திரு வைரமுத்து அவர்கள். இதை ஒரு விமர்சனமாக பிறகு நமக்கு ஒரு பெரிய மன வருத்தம் இருக்குது. ஏன்னா நமக்கு அவர் மீது எவ்வளோ பெரிய மரியாதை உண்டு என்பது அவர் அறிவார், இருவருக்கும் பொதுவான நிறைய நண்பர்கள் அறிவார்கள். பொதுவெளியிலே நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். நம்ம பெரிய அவர் மீதும் அவருடைய தமிழ் மீதும் பெரிய மரியாதை உண்டு. பல சந்தர்ப்பங்களில் நண்பர்கள் பலர் சுட்டி காட்டி குட்டி காட்டி திட்டி பேசி நம்ம எப்படி கவி பேரரசுன்ற அவர்களை போடுவீங்கன்னு சொல்லி நம்ம கவி பேரரசு அப்படிங்கிற வார்த்தையை மாறி வேறு வார்த்தை போட கிடையாது. இதற்கு முன்னாடி 2-3 தமிழில் அவர் விமர்சித்து அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டும் போது கூட கவி பேரரசு கவனத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போட்டிருந்துருக்கிறோம். கவி அரசர் கண்ணதாசனுக்கு போட்டியாக அவர் அரசர் நான் பேரரசர் என்பதற்காக அவரே அவருக்காக சூட்டி கொண்டது என்று ஒரு கடுமையான விமர்சனம் நிறைய பேர் வைத்த போது கூட நாம் மனசலனம் இல்லாமல் இல்லை இல்லை அவர் அவருக்கு செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம். சகோதரி சின்மயி அவர்களுடைய கோபத்துக்கும் நம்ம பெருசாக ஆளானோம். நம்ம வந்து நாம் எடுத்தது ஒரு பேட்டி தான், சகோதரியை மட்டும்தான் எடுத்தோம். நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி திரு வைரமுத்து அவர்கள் பேட்டி கொடுக்கவே இல்லை. ஆனால் நம்ம இதை வைரமுத்துக்காக ஃபேவர் பண்ணி நம்ம ஒரு பேட்டி எடுத்தது போல் சகோதரி ரொம்ப பெரிய வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு என் மேலே ஒரு கடுமையான கோபம் திருமதி சின்மயி அவர்களுக்கு இருக்கிற பார்க்குறோம். அது எல்லாமே தாண்டி நம்ம வந்து கடந்து போய் ஓகே வைரமுத்து தமிழ் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கும் போது அவருடைய செயல்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து முரண் ஆக மட்டும் இல்லை, அது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டதாகவும் இருக்குதோ வந்து அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. கம்பன் கழகத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. நம்ம வந்து அதில் ஒரு ஆண்டு விழா நடக்குது, ஆண்டுதோறும் நடக்கக்கூடியது. அதில் வந்து விருது இவருக்கும் சேர்த்து வழங்கப்படுகிறது. பெரிய பெரிய ஆய்வாளர்கள், கம்பனுக்கு பெருமை சேர்த்தவர்கள், கம்பனை உலகத்துக்கெல்லாம் கொண்டு சேர்த்தவர்கள். திரு வைரமுத்து அவருடைய வரிகளிலே சொன்னது போல கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் உட்பட அவர்கள் போன்ற அளவுக்கு கம்பனை படித்தவர் இல்லை என்றாலும் கூட அவருக்கும் சேர்ந்தே அந்த விருது கொடுக்கப்பட்டது. அங்கே தான் இவர் வந்து முதல்ல தன்னுடைய வார்த்தையை மாற்றி போட்டு தன்னுடைய உள்நோக்கத்தை, கெட்ட எண்ணத்தை அவரே அவரை மீறி வெளிப்படுத்துறான்னு பார்க்குறோம். இவர் பேச ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே முதல்வர் கிளம்பி போய்விட்டார். அந்த வருத்தத்தை வேற ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். இந்த மாதிரி அதோடு இது போகும், அதோடு இது போகும், முதலமைச்சரோடு சேர்ந்து கூட்டமும் போயிடும் அப்படின்னு ரொம்ப பெரிய வேதனையை சொன்னார். தயவுசெய்து கைதட்டுங்க என்று ஓப்பனாக கெஞ்சி கேட்டு ஒரு கூட்டத்தில் வந்து எனக்கு கைதட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுக்கிட்டார். நீங்கள் கைதட்டுறது தான் நான் தொடர்ந்து கவிதை எழுதலாமா, தொடர்ந்து பேசலாமா, தொடர்ந்து வாழ்க்கை நடத்தலாமாங்கிறதுக்கெல்லாம் வந்து உதாரணமாக இருக்கும், அதுக்கெல்லாம் ஒரு உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏற்கனவே முதல்ல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கேப் போடும் போதெல்லாம் கைதட்டணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டார். வால்மீகி, வாலி, வாரியார் என்று பல பேரை துணை கலைத்தார். ராமரை எவ்வளவு முடியுமோ கம்பநாடுடைய வள்ளல் ராமரை பற்றி அவ்வளவு புகழ்ந்து புகழ்ந்து ராமாயணத்தை எழுதி ராமாவதாரம் என்றே புத்தகம் எழுதிய கம்பரையுடைய விழாவில் ராமரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவதூறு செஞ்சார்னு பார்க்கணும். அதிலேயே வந்து அந்த உள்நோக்கம் தப்பாக இருந்ததுனால அவருக்கு வந்து வார்த்தைகள் கூட சரியாக அன்னைக்கு வந்து விழலைங்கிற பார்க்குறோம். வாரியார் ராமனை மன்னிக்க தவறவில்லை என்கிறார். வாரியார் ராமனை மன்னிக்க தவறவில்லை என்கிறார். உடனே சரி செய்து மன்னிக்க தவறிவிட்டார் என்கிறார். உடனே சரி செய்து வாரியார் மன்னிக்க தயாராக இல்லை என்று சொல்றார். அப்போ வந்து மன்னிச்சாரா மன்னிக்கலையா, மன்னிக்க தயாரா இல்லையாங்கிறதுல சென்ஸ்லேயே எவ்வளோ பெரிய பிழை இருந்தது பாருங்க. அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்குனால வந்த விளைவு நான் நினைக்கிறேன். அது வந்து வாலி ராமரை சொல்வது போல இவர் வந்து வரிசைப்படுத்துகிறார். பாவி, பாழும் கிணறு, களங்கம் சுமக்கிறவன், குற்றவாளி, மனநிலை பிறந்தவன், புத்தி சுவாதீனம் இல்லாதவன் என்று ராமனை வந்து அவ்வளவு அவதூறு சொல்கிறார் வைரமுத்து அவர்கள். இதெல்லாம் வந்து வாலி சொன்னதாக சொல்லி இப்படி சொல்றார். இதில் இந்த புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறார். என்ன அப்படின்னா, திகைத்தனை போலும் அப்படின்னு வாலி தன்னை ஏன் கொல்ல முயன்றார் ராமன் என்ற சந்தேகத்தில் ராமன்ட்ட பார்த்து உன்னுடைய ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி கடத்தப்பட்டா அப்படிங்கிற கவலையில் நீ வந்து இந்த மாதிரி செஞ்சிட்ட போல அப்படின்னு ஒரு வாரி வைக்கிறார். அந்த வரி வந்து எழுதுகிற திகைத்தனை போலும் அப்படிங்கிற வரி கம்பநாடுடைய வள்ளல் எழுதிதான். அதற்கு இவர் ஒரு உள்ளர்த்தம் கற்பிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். திகைத்தனை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவரே சொல்கிறார், வைரமுத்துவே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? திகைப்பு என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள். ஒன்று பிரமித்தல் அப்படின்றார். பிரமித்தல்னு எவ்வளோ பாசிட்டிவான வியக்குகிற ஒண்டர் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த அர்த்தம் சொல்ல அப்படியே நைஸாக அந்த வரியை அப்படியே அந்த வார்த்தை அர்த்தத்தை அப்படியே கடந்துட்டு அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது, மயங்குதல் என்கிறார். ஸோ மயங்குதல், அதாவது திகைப்பு என்கிற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தம். ஒன்று பிரமித்தல், ஆல் பாசிட்டிவ், அதை அப்படியே கடத்தி விடுகிறார். இரண்டாவது மயங்குதல் என்ற அர்த்தம் அவரே சொல்கிறார். அதற்கு மயக்கம் என்கிறது அப்படியே மாற்றி மயங்கினார், மனநிலை பிறழ்ந்தார், புத்தி சுவாதீனம் இல்லை. புத்தி சுவாதீனம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிங்க. மயங்குதல் எங்கே வருதுன்னு பாருங்க. இப்போ வந்து மயங்குதல்ங்கிற வார்த்தை எப்படி மயக்கி மாற்றி ஏமாற்றி கொண்டு போகிறாருங்கிற பாருங்க. கவனமாக முதல் வார்த்தையை அர்த்தத்தை தவிர்த்தாருங்கிற பார்க்குறோம். மயக்கத்துலேருந்து மனநிலையிலேருந்து பிறழ்விலிருந்து புத்தி சுவாதீனத்தை கொண்டு வரான்னு பார்க்குறோம். இதில் வந்து அப்படியே ரொம்ப அவர் வந்து ரொம்ப இதெல்லாம் பேசுகிறார். IPC 84 படி அது குற்றம் இல்லை. ஐபிசியே மாறி வந்துருச்சுங்கிறது தெரியல. இப்போ 84ங்கிற நம்பர் இல்லைங்கிறது அவருக்கு தெரியல. அவர் பாவம், அவர் ஏன்னா அவர் மேலே எந்த கேஸும் போட மாட்டாங்க, போட்ட கேஸும் எடுக்க மாட்டாங்க நம்ம பார்க்குறோம். ஆண்டாள் பற்றி அவர் பேசிய அவதூறுக்கு வந்து பல வழக்குகள் வந்து போடப்பட்டது. எந்த வழக்குலையும் வந்து விசாரணைக்கு கூட அவர் அழைக்கப்படலைங்கிற பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இங்கே இருக்குது. நம்ம வந்து யாராவது மற்றவங்கெல்லாம் ஒரு ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ள வைக்கிற பார்க்குறோம். ஆனால் ஒரு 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 பெரிய அளவில் கும்பிடக்கூடிய ஒரு கடவுளை வந்து அப்படி அவதூறு பண்ணி பேசினவர் அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர மாட்டுது அப்படிங்கும்போது அவருக்கு வந்து எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் அவருக்கு எல்லாமே சாதகமாக நடக்குது அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஐபிசி பற்றி தப்பு தப்பாக சொல்லணும், தப்பு இல்லை, ஐபிசியே இப்போ இல்லைங்கிறது அவருடைய கவனத்துக்காக. ப்ளஸ் அவர் வந்து அந்த வார்த்தைகளை விளையாடுறார். அதனால் அந்த வரிக்கு பிறகு ராமன் மனிதனானான், கம்பன் கடவுளானான் அப்படி கேட்கறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி. பார்த்தா கம்பன் காணாவுக்கு காணா, கம்பன் கடவுளானான், ராமன் மனிதனானான் அப்படின்னு. ராமன் கடவுள், ராமன் அவதாரம், அவதார புருஷன். அதை வந்து நான் சொல்லலை, கம்பர் வந்து 100 முறை சொல்கிறார், 100 முறை சொல்ல, 1000 முறை, லட்சம் முறை சொல்லியிருக்கார். அந்த இடத்துல ராமன் அப்போ தான் மனிதன் குற்றம் செஞ்சுட்டாராம். அவர் வந்து பொண்டாட்டி வந்து கடத்தப்பட்ட கடுப்பில் இருந்தாராம். அதனால புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்துச்சான். புத்தி சுவாதீனம் இல்லாத ஒருத்தர் செய்யக்கூடிய குற்றம் குற்றம் இல்லைன்னு ஐபிசி சொல்லிச்சான். அதனால வந்து வாலி வந்து கண்டுக்கல, அது சரிப்பா புத்தி சுவாதீனம் செஞ்சிட்டார் அப்படின்னு கம்பர் எங்களுக்கு பாயிண்ட், எங்களை போன்ற கவி வாணர்களுக்கு கம்பர் எடுத்து கொடுக்குறாரு. அவர் கவி வாணர்னு கவி பேரரசுன்னு சொல்லிக்கிட்டவர் தானே, ஆனால் அப்படி போட்டுக்கிறார். ஒரு அச்சு பூச்சி அச்சு பூச்சின்னு ரொம்ப அது முழுக்க படித்தா கேட்டால் ஒரு 26 நிமிஷத்துலேருந்து கடைசியில் 35 நிமிஷம் வரைக்கும் ஏதாவது லாஜிக் இருந்ததில் உள்ள ஒரு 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 வேதனை, ஒரு அழுக்கு வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த அழுக்கை வந்து எப்படியாவது அவர் வெளிப்படுத்தணும்னு அவரை மீறியே கூட வெளிப்படுத்தணும். இல்லாட்டி ரொம்ப திட்டமிட்டே வந்துருக்கு. சம்பந்தம் இல்லாமல் எல்லாரையும் பற்றி பாராட்டி சொல்லிட்டு கம்பவாரிதி அவர்களை பற்றி நான் பேசுகிறேன், நான் வந்து சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணி இப்படியே மாற்றி மாற்றி வார்த்தை சொல் அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் நின்று இதை வந்து எப்படியாவது சொல்லிடணும், அது வந்து ஒரு இஷ்யூ ஆயிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அதுதான் அவருக்கு ஆசை. அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கை தவிர வேறு எதுவும் காரணம் இல்லை. அவர் தகுதிக்கு இதெல்லாம் நான் வந்து பேசக்கூடாது. ஆனால் வந்து கம்பன் வாலியுடைய பேரில் என்ன சொன்னா அப்படிங்கிற வச்சுட்டு அந்த கான்வர்சேஷனில் இருக்கக்கூடிய 4 விஷயங்களை வச்சுட்டு அவர் சொல்றார். அப்போ பாரதி வந்து மெல்ல தமிழினி சாகும்னு சொன்னார் அப்படின்னு பாரதி அவதூறு பண்ணால் எப்படி இருக்கும்? மெல்ல தமிழினி சாகும் என்று சொன்னான் அந்த மூடன் அப்படின்னு பாரதி சொல்றார். ஆனால் அவன் அப்படி நினைச்சான், இந்த மாதிரி தமிழ் வளரலையே அப்படிங்கிற வேதனையில் சொல்லக்கூடியதை பாரதி இப்படி சொன்னான் திருச்சி அப்படி இருக்கும். அந்த போல கம்பன் அந்த காவியத்தை கட்டமைக்கும் போது வாலிக்கும் ராமருக்கான கான்வர்சேஷனை அப்படி வைக்கிறார். அப்போ அதில் சொன்ன விஷயத்தை இவர் சாதகமாக பயன்படுத்தி ராமரை புத்தி சுவாதீனம் இல்லாதவர் நிரூபிக்க முயற்சி பண்றார். அப்படி ஒரு ரொம்ப அவதூறான ஒரு அட்டம்ப்ட் பண்றாரு.
நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், இந்து மத கடவுள்களை பேசுவது போல் அவருக்கு வேறு யாரை பற்றி பேசுறதுக்கான திராணி இருக்காதுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு அதில் நமக்கு வந்து குழப்பம் இல்லை. ஆனால் அவர் வந்து என்ன சொல்றாரு, வாலி எடுக்கிறாரு, வால்மீகி எடுக்கிறாரு, வாரியார் எடுக்கிறார். அதே மாதிரி நாம ஒன்றும் சொல்லவில்லை, நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை. தினமலர் அவருடைய வாரமலர் ஏட்டில் இவரை எப்படி செல்லமாக அழைக்கும், தினமலர் வாரமலரில் வைரமுத்துவை எப்படி சொல்லுவாங்க நான் சொல்ல, நீங்கள் தேடி பார்த்துக்கிறேன். இது தாண்டி வேற ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் மேற்கோள் காட்டிய அதே ராமாயணத்தில், அதே கம்பநாடுடைய வள்ளலின் காப்பியத்தில், கிஷ்கிந்தா காண்டத்தில், வாலி வதைப்படத்தில் தாரையிடம் அதே வாலி சொல்கிறான். போருக்கு வந்து சுக்ரீவன் அழைக்கிறான், வாலி போருக்கு தயாராகிறான், தாரை தடுக்கிறாள், போக வேண்டாம், அவன் வந்து நிறைய ஏற்பாடுகள் வந்திருக்கிறான், அவனுக்கு பின்னாடி சுக்ரீவனுக்கு பின்னாடி ராமன் இருக்கிறான், அதனால போருக்கு போகாதே தோத்துருவே அப்படின்னு தாரை தடுக்கிறாள். அந்த இடத்துல வாலி சொல்கிறான், உழைத்த வல் இருவினைக்கு ஊர் காணுகலாது அழைத்து அயர் உலகினுக்கு அறத்தின் ஆறு எல்லாம் இழைத்தவர்க்கு அப்படின்னு. ராமன் வந்து அறத்துக்கு எல்லாத்துக்கும் ரூட் அவன் தான், எல்லா அறத்துக்கும் எல்லா தர்மத்துக்கும் தாயாய் நிற்கிறவன் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான், நீ கவலைப்படாத, ராமன் அவன் கூட இருந்தால் கூட என் பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரியும் அப்படின்னு அதே கம்பநாடுடைய வள்ளல் அதே வாலியின் வரிகளில் ராமனை அறத்தின் ஆறு அப்படின்னு சொல்றார். அது வந்து வைரமுத்து அவர்களுடைய கண்ணுக்கு தென்படலை. அதற்கு பிறகு லக்ஷ்மணன் வந்து அதே வாலி வதைப்படத்தில் லக்ஷ்மணன் வந்து ராமன்ட்ட சொல்ல, ஏங்க நம்ம சுக்ரீவனுக்கெல்லாம் போய் நம்ம சண்டை போட்டுருக்கணும், நமக்கு வந்து ஏதோ ஒன்று தெரியல, அவங்க குடும்ப பஞ்சாயத்தை நம்ம ஏன் தலையிடணும், நம்ம பேசாம விட்டுறலாம்ல அப்படின்னு லக்ஷ்மணன் வந்து ராமனுக்கு சொல்கிறான். லக்ஷ்மணன் அப்படின்னு அப்போ லக்ஷ்மணனுக்கு ராமன் பதில் சொல்கிறான், மெய்யம்மை உற்றார் சிலர் அல்லவரே பலர் என்பது உண்மை. நாட்டில் நல்லவன் ரொம்ப கம்மி. அன்னைக்கே வந்து இதெல்லாம் இன்னைக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேச போகிறாங்கிறத ராமர் கண்டுகிட்டார் போல, அது கம்பர் மூலமாக அது வந்து வெளியே வந்திருக்கு போல. மெய்யம்மை உற்றார் சிலர் அல்லவரே பலர் என்பது உண்மை. பெற்றாளுளை பெற்ற பயன் பெரும் பெற்றியல்லால் அற்றார் நவை என்றலுக்கு ஆகுனர் ஆர்கொள். நிறைய பேர் உலகத்தில் வந்து கெட்டவன் தான், ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் நல்லவங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல. அதற்காக நம்மகிட்ட நண்பனாக வந்துக்கிட்ட ஒருத்தன் நல்லவனாக கெட்டவனாக ஆராய்ஞ்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னது போல், குணம் நாடி குற்றமும் நாடின்னு வள்ளுவன் சொன்னது போல், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நண்பன் அவன் நண்பன்னு பார்க்கணுமே தவிர அவன் நல்லவனாக கெட்டான் பெருசாக ஆராயக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார். அந்த அளவுக்கு ஒரு தெளிவு வச்சு நிற்கிறாரு கம்பர். அதன் மூலமாக ராமன் வெளிப்படுத்துகிறான், அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு இவர் சொல்றார். அதற்கப்புறம் ராமர் சொன்னதை விடுங்க, லக்ஷ்மணன் சொன்னதை விடுங்க, வாலி சொன்னதை விடுங்க, கம்பனே நேரடியாக சொல்லுறான். ராமர் அந்த வில்லை எய்து விட்டார் வாலி மேலே. வாலி வந்து நம்ம மேலே யாரா அடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் தானே சண்டை போட்டுக்கோன்னு எடுத்து அந்த அந்த அம்பை வந்து வெளியே எடுக்க பார்க்குறான். படாத பாடுபட்டு அந்த அம்பை வெளியில் வரல, எடுக்கிறான். எடுத்த உடனே கம்பன் சொல்றார், எந்த கம்பனை மேற்கோள் காட்டி புத்தி சுவாதீனம் இல்லாதவர் என்று ராமனை வந்து திரித்து இழித்து பழித்து பேச கவிஞர் வைரமுத்து முயற்சிக்கிறாரோ, சினிமா பாடலாசிரியர் வைரமுத்து முயற்சிக்கிறாரோ, அந்த கம்பன் சொல்கிறான், மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எருமை நோக்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்னு. அந்த அம்பை வந்து வாலி வெளியெடுத்து யாரா நம்ம மேலனா அந்த நம்ம வந்து நகைக்கடைகளெல்லாம் அப்புறம் செயின் வாங்கினீங்கன்னா உள்ளே வந்து அந்த பிராண்டு போட்டிருப்பாங்க, ஜிஆர்டி சரவணா ஸ்டோர்ஸ்னு இந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. அதை மாதிரி அந்த இனிஷியல் வந்து ராம அப்படின்னு இருக்குது. அப்போ வந்து அந்த ராமன்னு பேரை பார்த்த உடனே அவன் அப்படியே அதிர்ந்து பார்க்குறான். அதை கம்பர் வர்ணிக்கிறார், அவருடைய வரிகளே வர்ணிக்கிறார், ஆசிரியர் கூற்றாகவே சொல்கிறார். மும்மைசால் உலகெல்லாம் மூல மந்திரத்தை, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமான மூல மந்திரம் ராம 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 ராமங்கிற அந்த வார்த்தை மூல மந்திரம் கம்பன் சொல்கிறான். அது இந்த கவிஞருடைய கண்ணுக்கு தெரியவில்லை. பிறகு வாலியை சொல்கிறார். அந்த வாதத்தை வந்து மேற்கோள் காட்டுறார்ல, இந்த மாதிரி வந்து திகைத்தனை போலும் அப்படின்னு சொல்லி சொல்றார்ல, அந்த வாதம் வைக்கும்போது வாலியை சொல்கிறான், குலம் இது, கல்வி இது, கொற்றம் இது, உற்று நின்ற நலம் இது, புவனம் மூன்றின் நாயகம் உன்னதன்றோ, வளம் இது, இவ்வுலகம் தாங்கும் வன்மை இது என்றால் திண்மை அலமரச் செய்யலாமோ? உனக்கு தானப்பா படிப்பு என்னன்னு தெரியும், உனக்கு என்னதானப்பா அறிவு என்னன்னு தெரியும், உனக்கு தானப்பா நல்லது கெட்டது எல்லாமே தெரியும், நீ இப்படி பண்ணலாமாப்பான்னு உன்னுடைய குலம் எப்படிப்பட்டது, உன்னுடைய கல்வி எப்படிப்பட்டது, உன்னுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிருச்சோ அப்படின்னு வாலி சொன்னான்னு திசை திருப்பி வந்து ஒரு கெட்ட திகைத்தனைங்கிற வார்த்தைக்கு ஒரு உள்ளக்கம் அர்த்தம் கற்பிச்சு, கெட்ட வார்த்தை கற்பிச்சு திரு வைரமுத்து சொல்றாரு. அந்த வாலி சொல்கிறான், அந்த கம்பனுடைய வரிகளில் சொல்கிறான், இவ்வளவு கல்வி, இவ்வளவு அறிவு, இவ்வளவு பெரிய குலம், அதெல்லாம் உனக்கு சொந்தமானது இல்லையா, நீ இப்படி செய்யலாமா? அது கவிஞருடைய வரிகளுக்கு தென்படவில்லை போல. ராமன் வரியோடு இதை நிறைவு செய்கிறேன். நம்ம வந்து கம்பன் சொன்னதை பார்த்தோம் நேரடியாக ஆசிரியர் கூற்றாக, வாலி சொன்னதை பார்த்தோம், லக்குவன் சொன்னதை பார்த்தோம், ராமன் சொன்னதை பார்த்தோம், வாலி சொன்னதையும் பார்த்தோம். ராமனே ஒரு வரியை சொல்கிறான் கடைசியாக, தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உன்னலர் ஆயின் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கே. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் இருந்தான்னு மக்கள் கிடையாதுடா, அவனும் விலங்கு தான், அவனும் மிருகம்தான். இது வாலிக்கு சொன்னதா வைரமுத்துக்கு சொன்னதா என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டுவிடுகிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.